மகளே, இன்றைக்கான எபிசோடில் ஒரு தரமான சம்பவம் நடக்குது. Soundharya சொல்கிறாங்க, சார் நான் எப்பயுமே நான் ஃபயர் மோடில் தான் சார் இருக்கேன், என்னை சேவ் பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டது உண்மையாலுமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு விஜய் சேதுபதி சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து கோவம் அதிகமாக வருது, அதான் ஃபயர் மோடுங்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசினது. ஆனால் தப்பு இல்லை, அந்த கோவம் வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். Soundharya வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே நான் அதை சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் அதை சீரியஸாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த சண்டையை கேட்கல போல இருக்குது. நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது மக்களே. இந்த அன்சிதா Soundharya சண்டை வந்து பெருசாக போச்சு இல்லையா, அதை வச்சுட்டு இவங்க எல்லோ கார்டு ரெட் கார்டு அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெருசாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த முதல் புறமை முடிஞ்சு உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே வந்து பவித்ரா வந்து அருணை சேவ் பண்ணிட்டு பவித்ரா வந்து சேவ் பண்ணுறாரு. அப்போ பவித்ரா சொல்கிறாங்க, சார் நான் அடுத்த வாரம் சார் ஃபயர் மோடில் நான் போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பவித்ரா. உடனே விஜய் சேதுபதி வந்து நீ வந்துட்டாலும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ தான் சவுண்டு சொல்லுது, சார் நான் ஆல்ரெடி ஃபயர் மோடில் தான் சார் இருக்கேன், என்னையே சேவ் பண்ணு சார், நான் எனக்கு தான் சார் ஓட்டு இருக்குது, என்னைய ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுக்கு தான் அவர் சொல்கிறார், உங்களுக்கு வந்து கோவம் வருது, அந்த கோவம் வர்றது வந்து தப்பு இல்லை, அந்த கோபம் தான் உங்களோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்பா விஜய் சேதுபதி இன்றைக்காவது Soundharya பாராட்டினார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு Soundharya வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான் சார் கோவம் வந்து என்னை மீறி வந்துடுது, நான் கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் சிரிச்சிட்டே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சீரியஸாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அது கொஞ்சம் பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஜாக்லினை வந்து எழுப்பி கேட்டார், ஜாக்லின் நீங்கள் வந்து எல்லா வாரமுமே நாமினேஷனில் வந்து வர்றீங்க, போன வாரம் கேம் வந்து விளையாடல அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் உங்கள் கேம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு ஜாக்லினா கடைசியாக சேவ் பண்ணார். ஃபஸ்ட்டு வந்து அருண், ரெண்டாவது பவித்ரா, மூணாவது சவுண்டு, நாலாவது வந்து அன்சிதா. அன்சிதா கேம் நல்லா விளாட்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டி விட்டார். அதுக்கப்புறம் ரயா நீங்கள் வந்து நல்லா விளாட்றீங்க, ஆனால் கேம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் இன்றைக்கான எலிமினேஷனான தர்சிகா யார் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா தீபக் அண்ணன் செஞ்சு சொல்கிறாரு, அது தர்சிகா வந்து தான் பேசுகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நிற்கும், அதுவே எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி ரஞ்சித் வந்து நாலு வாரம் தான் அவங்க வந்து விளையாண்டாங்க, அதுக்கு மேலே ஒன்றும் விளையாடல, அவங்க ஆள் இருந்ததே தெரில அப்படிங்கிற மாதிரி அடித்தார். இதே மாதிரி எல்லா நேரத்துலையும் சொல்லியிருந்தால் பரவாயில்ல ரஞ்சித் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அருண் எழுந்திரிச்சு விஷாலு தான் போவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், சரி என்ன காரணம்? இல்லை இல்லை எனக்கு தோணுது, காரணம்லாம் இல்லை, தோணுது நான் சொல்லுவேன், நீ என்ன கேட்குற எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சியை காமிச்சான். அதுக்கப்புறம் முத்து வந்து இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே தர்சிகாவை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தோம், ஆனால் இந்த வாரம் தர்சிகா தோணிச்சு, தர்சிகா காணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அதுக்கப்புறம் தர்சிகா வந்து எலிமினேஷன் ஆகிறதுக்கு போய் வந்து சீனை போடுது. அதாவது இவனோட விஷாலோட கையை பிடிச்சிட்டு கப்பு முக்கியம், கப்போட வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு க தன் கழுத்துலேருந்து அவங்க அம்மா செயினை எடுத்து இவனுக்கு அவன் வே விஷாலை கொடுத்துட்டு விஷாலை கட்டி பிடிச்சி நீ தான் கப்பு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீனை போட்டதெல்லாம் கேவலமாக இருந்துச்சுன்னு வைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Soundharyaவும் தர்சிகாவும் பேசிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டாங்க. சாரி அந்த அன்றைக்கி வந்து அப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி Soundharya சொ சொல்கிறாங்க. அதுக்கு அது கேமு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அப்படியே வெளியே வந்து அதை உடச்சிட்டு இந்த வாரம் எலிமினேஷன் ஆகிறது யார், இந்த இரநூறு பர்சன்ட் தர்சிகா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.